அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவின் கட்சி அலுவலகத்தை இடித்து தள்ள வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திமுக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியினுடைய ஒரு அலுவலகத்தை இடித்து தள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்றால் என்ன மோசடியை திமுக செய்திருக்கிறது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஆக்கு ஆக்கிரமிப்புகள் இங்கே இருக்கிறது. குறிப்பாக நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அதன் மேல் கட்டிடங்கள் கட்டுவது என்பது அது இயல்பான ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது இங்கே. அதே போன்று அரசு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பது அதெல்லாம் நிறைய செய்திகளை தொடர்ந்து நம்ம வந்து அது குறித்து பார்த்து தான் வருகிறோம். அப்படித்தான் அரசு நிலத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை ஆக்கிரமித்து, ஒரு நீர்நிலையை ஆக்கிரமித்து திமுக கட்சி அலுவலகத்தை மதுரையில் கட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த கட்சி அலுவலகம் அப்புறப்படுத்துவது குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றம் ஏற்கனவே இந்த அலுவலகம் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, நீர்நிலையை ஆக்கிரமித்து நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள், அதனால் இதை இடித்து தள்ள வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. அடுத்த முறை வருகிற போது அதை இடித்ததற்கான அறிக்கையோடு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி தான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இவங்க வந்து மறுபடியும் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, யார் இந்த மனுவை தாக்கல் செய்கிறார்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் திமுக நிர்வாகி ரவீந்திரன். அவர் வந்து மதுரை மாவட்டத்தில் பிபி குளம் பகுதியை சார்ந்தவர். அவர் அந்த மனுவில் என்ன சொல்றார் அப்படின்னா, மதுரை மாநகர் பிபி குளம் கண்மாயை ஒட்டி முல்லை நகர் உள்ளது. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கின்றனர். இப்பகுதியில் குடிசை மாற்று வாரியம் மாநகராட்சி சார்பிலும் வீடுகள் வழங்கப்பட்டு அதில் மக்கள் வசிக்கின்றனர். பிபி குளம் கண்மாய் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிய வழக்கில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மதுரை பிபி குளத்தில் திமுக கட்சி அலுவலகம் முப்பது ஆண்டுக்கு மேலாக உள்ளது. அலுவலகம் அமைந்திருக்கும் எப்படி முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்? அது எப்படி இங்கே முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆக்கிரமிப்பில் நிலத்தில் உங்களுடைய கட்சி அலுவலகம் இருக்கும்? முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு அனுமதி தந்தது யார்? இந்த முப்பது ஆண்டுகளும் இதை இந்த ஆக்கிரமிப்பை கண்டுபிடித்து அதை அகற்றாமல் நடவடிக்கை எடுக்காதது யார்? அவர்கள் எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அலுவலகம் அமைந்திருக்கும் பகுதி மதுரை மாநகராட்சிக்கு சொந்தமானது. அப்போ அவங்க தான் காரணம். மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது இப்போ உள்ள மாநகராட்சி நிர்வாகம் இல்லை. இந்த முப்பது ஆண்டுகளிலும் யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? மாநகராட்சிக்கு முறையாக தற்போது வரை வரி செலுத்தப்படுகிறது. இங்கே தான் இதான் பிரச்சனை. நாங்கள் வரி செலுத்திட்டோம், இருக்கிறது ஆக்கிரமிப்பில், ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டுறதை கட்டி வச்சுட்டு நாங்கள் வரி செலுத்திட்டோம். வரி செலுத்தினா விட்டுறணுமா? எப்படி இருக்குது பாருங்க. இது அதிகாரத்தை பயன்படுத்தி நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டு வரி செலுத்தினா அந்த அது வந்து உங்களுக்கே சொந்தமாயிருமா? எல்லாம் ஏதோ கட்சி கூட்டத்தில் பேசலை, நீதிமன்றத்தில் போய் பேசுகிறாங்க. திமுக அலுவலகம் ஆக்கிரமிப்பு இடத்தில் உள்ளதாக கூறி இடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
உத்தரவிட்டிருக்காங்க இல்லையா, இடிக்க வேண்டியதானே. மாநகராட்சி இடத்தில்தான் அலுவலகம் அமைந்துள்ளது. இதனால் திமுக கட்சி அலுவலக கட்டிடத்தை இடிக்க தடை விதித்து உத்தரவிட வேண்டும் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கு நீதியரசர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த மனு ஏற்கனவே விசாரணைக்கு வந்துடுச்சு. விசாரணைக்கு வந்தப்போ மனுதாரர் தரப்பில் கட்சி அலுவலக கட்டடத்தை தாங்களே இடிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து நாங்களே அலுவலகத்தை இடித்து விடுவோம் என்று. அதுக்கப்புறமா தான் நீதிபதிகள் சரி இடிச்சிட்டு அறிக்கையை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. இப்போது மறுபடியும் ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதில் நீதிபதிகள் வந்து இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்ற உத்தரவுப்படி திமுக அலுவலகம் இடிக்கப்பட்டு விட்டதா என்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அரசு தரப்பு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த கட்டிடத்தில் எந்த செயல்பாடுகளுமே இல்லை, நாங்கள் வந்து அந்த கட்டிடத்தில் எதுவுமே செய்யலை, எந்த செயல்பாடுமே இல்லாமல் கட்சி அலுவலகம் காலியாக தான் இருக்குது என்று சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதிகள் இதற்கு இது பதில் இல்லையே, கட்சி அலுவலகத்தை இடித்து அப்புறப்படுத்தி அறிக்கை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. கட்சி அலுவலகத்தை தாங்களே இடித்துக் கொள்வதாக நீதிமன்றத்தில் உறுதிமொழி அடி அளித்த நிலையில் இதுவரை கட்டிடத்தை இடிக்காமல் கட்டிடத்தை காலி செய்வதாக கூறுவது ஏன் என்கிற கேள்வி எழுப்பி இருக்கிறது. அது மட்டும் நானும் உடனடியாக போய் இடிங்க, கட்சி அலுவலகத்தை இடித்து அப்புறப்படுத்தி விட்டு அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து வழக்கு விசாரணையை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். நமக்கு இதில் என்ன கேள்வி எழுது அப்படின்னா, எத்தனையோ அப்பாவி மக்களினுடைய குடியிருப்புகளை எல்லாம் அப்புறப்படுத்தி கேட்டால் நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு, ஆக்கிரமிப்பில் அவங்க வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகள் அவர்கள் இருந்தால் என்ன, ஆக்கிரமிப்பில் வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க, நாங்கள் வந்து இடிக்கத்தான் செய்வோம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு நோக்கம் அல்ல இடிப்பது, நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை, அதனால் நாங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்று சொல்லி அப்பாவி மக்களினுடைய சின்ன குடிசை வீட்டில் இருப்பாங்கங்க, பல தலைமுறைகளாக இருப்பார்கள். இது வெறும் முப்பது ஆண்டுகள் தான், இது வெறும் ஒரு கட்சி அலுவலகம். மக்கள் குடியிருப்பு பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர்கள் சொல்லு சொல்வது போல் அவர்களும் வரி செலுத்தியிருப்பாங்க, மின்சார கட்டணம் செலுத்தியிருப்பார்கள், எல்லாம் செலுத்தியிருப்பார்கள். ஆனாலும் நீதிமன்ற உத்தரவு என்று சொல்லி அப்பாவி மக்களுடைய குடியிருப்புகளை எல்லாம் அகற்றக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் உங்கள் கட்சி அலுவலகத்துக்கு மட்டும் என்ன கொம்பு முளைச்சிருக்கா? இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலை பகுதியில் பல தலைமுறையாக வாழ்ந்து வந்த பூர்வகுடி மக்களை அந்த இடத்துல இருந்து அதை வந்து ஆக்கிரமிப்பு என்று சொல்லி நீதிமன்ற உத்தரவு என்று சொல்லி அவர்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை வந்து இவர்கள் செய்தார்கள். அப்போ அவர்களை அண்ணன் seeman அவர்கள் நேரில் போய் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களோடு உடன் இருப்பதற்காக அண்ணன் seeman அவர்கள் செல்ல இருந்தார். மக்கள் என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அண்ணன் seeman அவர்கள் தங்கியிருந்த விடுதிக்கே வர்றாங்க. அந்த மக்களை அண்ணன் seeman அவர்களை சந்திக்க கூட விடாமல் தடுப்புகள் எல்லாம் அமைத்து இந்த திமுக அரசு வேலைகளை செய்தது. அதையும் மீறி மக்கள் நேரடியாக அண்ணன் seeman அவர்களை சந்திக்க வந்தார்கள். இந்த செய்திகள்லாம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நம்ம என்ன கேட்குறோம்னா, தேடி தேடி போய் மக்களுடைய குடியிருப்புகளை எல்லாம், அப்பாவி மக்களுடைய குடியிருப்புகளை எல்லாம் அகற்றக்கூடிய நீங்கள் உங்களுடைய கட்சி அலுவலகத்தை ஏன் அப்புறப்படுத்தலை?
ஏன் அப்புறப்படுத்தலை? உங்களுக்கு நீர்நிலை தான் கிடைத்ததா கட்சி அலுவலகத்தை கட்டுறதுக்கு? வேற இடமே கிடைக்கலையா? ஏற்கனவே தமிழ்நாட்டை பாலைவனமாக மாற்றி வருகிறீர்கள். கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் நீர்நிலைகள் முழுவதுமாக அழித்தொழிக்கப்படுகிறது. பல இடங்களிலும் நீர்நிலைகளை பார்க்கவே முடியலைங்க. நீர்நிலைகள்லாம் காலி பண்ணிட்டான், மலையை முடிச்சிட்டான், நீர்நிலைகளை அழிச்சிட்டான், மரம் செடி கொடி எல்லாவற்றையும் அழித்து ஒழித்து அதை பணமாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் கட்சி அலுவலகத்தையே நீர்நிலையில கட்டியிருக்கிறாங்கன்னா அது இடிக்கப்பட வேண்டுமா இல்லையா? இதுவே இன்னொரு கட்சியினுடைய அலுவலகம் இப்படி கட்டப்பட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததென்றால் இப்படி சொல்லுவாங்களா? அந்த கட்சி காலி பண்ணிட்டாங்க, அதனால் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அப்படி வாதிடுமா திமுக அரசு? நீதிமன்றத்தில் எதுக்கு நீங்கள் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து நீங்கள் வந்து மறுபடியும் மனு தாக்கல் செய்தீர்கள்? இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வள கடத்தல் நடக்கிறது. அது கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நீதிமன்ற உத்தரவோடு நடக்கிறது என்று சொல்கிறார்கள். நீதிமன்றம் என்னைக்கு கனிம வள கடத்தலை ஆதரித்தது? சரி, நான் என்ன கேட்குறேன், இவர் இவர்களுடைய கருத்துப்படியே வருவோமே. நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது என்றால் மேல்முறையீடு செய்யுங்க. இன்னும் இப்போ மறுபடியும் மனு தாக்கல் செய்திருந்தீர்கள் இல்லையா உங்களுடைய கட்சி அலுவலகத்தை மீட்பதற்கு? போல் மேல்முறையீடு செய்து மலைகளை மீட்டெடுங்கள். சமீபத்தில் சவுக்கு சங்கருக்கு நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பிக்கிறது. உடனே கைது. உடனே பிடிவாரண்டு பிறப்பித்த ஒரு சில மணி நேரங்களிலேயே அவரை கைது செய்து அவரை சிறையில் அடைக்கிறது இந்த அரசு. கேட்டால் நாங்கள் ஒன்றும் பண்ணலைங்க, நீதிமன்ற உத்தரவு. இப்போ நீதிமன்ற உத்தரவு தானே, கட்சி அலுவலகத்தை இடித்து தள்ளுங்க. எத்தனை முறை இங்கே நீதிமன்றம் உங்களுக்கு அறிவுறுத்தணும்? நீதிமன்ற உத்தரவை கூட நீங்கள் பின்பற்ற மாட்டீர்கள் இல்லையா? நீதிமன்ற உத்தரவையே பின்பற்றாத இவர்கள், நீதிமன்றத்தையே ஏமாற்றி நாடகமாட துணிந்த இவர்கள் நாட்டு மக்களை எப்படி பாதுகாப்பார்கள்? இதுதான் திமுக, இதுதான் திராவிட மாடல். நீர்நிலைகளில் கட்சி அலுவலகத்தை கட்டுறது தான் திராவிட மாடலா? அது தவறு, அதை உடனடியாக அப்புறப்படுத்துங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகு கூட அதை அப்புறப்படுத்தாமல் அப்படியே வைத்திருப்பதுதான் திராவிட மாடலா? இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உடனடியாக இதை இடித்து தள்ளிவிட்டு அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று. பார்ப்போம், இவர்கள் இடிப்பார்களா, இடித்து தள்ளிவிட்டு அறிக்கை தாக்கல் செய்ய போகிறார்களா, இல்லை இதை மறுபடியும் இதற்கு மேல்முறையீடு செல்ல செய்ய போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.